எதிர்த்து கேட்டா பாசிஸ்ட். நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பாசிஸ்ட், சீமான் ஒரு பாசிஸ்ட். மக்களுக்காக இது என் மண், இது என் மக்கள், இது என்னுடைய உரிமை என்று பேசுவது பாசிசம் என்றால் நாங்கள் பாசிஸ்டாக இருக்கதான் விரும்புகிறோம். என்னுடைய நிலம், என்னுடைய நீர், என்னுடைய மலைகளை நீங்கள் உடைத்து பிற மாநிலங்களுக்கோ தனி தனியார் தொழிற்சாலைக்கு கடத்துவதை எதிர்த்து நாங்கள் தடுப்பதை நீங்கள் பாசிஸ்ட் ராசிஸ்ட் என்று பேசினீர்கள் என்றால் அது எங்களுடைய காதுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது. Yes, we are fascist. Yes, we are racist. நாங்கள் பாசிஸ்டாகவும் ராசிஸ்டாக இருக்கவும் விரும்புகிறோம். ஏன் நாங்க இருந்தோம்? நாங்க உண்மையிலே உலகத்திலே பெரிய கம்யூனிஸ்டுகள் யார் என்றால் தமிழர்கள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எழுதிய வார்த்தை கம்யூனிஸ்ட் சித்தாந்த வார்த்தை. அந்த கம்யூனிஸ்டுகளை பாசிஸ்டாகவும் ராசிஸ்டாகவும் மாற்றியவன் எவன்? எவன்? இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான். தமிழர் நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று சொல்வது பாசிசம் ராசிசம் என்றால் தமிழர் நாட்டை தமிழர் ஆளவே கூடாது என்று சொல்வது அது பாசிஸ்ட் இல்லையா? அது பாசிசம் இல்லையா? அது ராசிசம் இல்லையா? தமிழனுக்கான சம உரிமை கேட்பது பாசிசம் ராசிசம் என்றால் தமிழர்களை அடக்குவதும் ஒடுக்குவதும் பாசிசம் இல்லையா? அது ராசிசம் இல்லையா? என்னுடைய மக்கள் படும் துன்பங்களை துயரங்களை எடுத்து பேசுவது பாசிசமா? இங்க இருக்கக்கூடிய எல்லா கம்யூனிஸ்டுகளும் நாம் படிக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் பாசிஸ்டுகள் தான். Fidel Castro is a fascist. Che Guevara is a fascist. என்ன பேசினாங்க? எல்லாரும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பேசினார்கள். But they are nationalist. கியூபாக்குள்ள பாசிஸ்ட் பேசினா, கியூபாக்குள்ள கம்யூனிசம் பேசினா, கியூபா ரஷ்யாக்குள்ள லெனின் கம்யூனிசம் பேசினா. They are communist, but they are nationalist. நாங்களும் சொல்கிறோம், நாங்கள் தமிழ் தேசியவாதிகள், ஆனால் பொது உடைமை சித்தாந்தவாதிகள். பொது உடைமை சித்தாந்தத்தில் தமிழ்நாட்டுக்குள் பரப்ப விரும்புகிறோம். அதுதான் உங்களுக்கு பாசிசம் ராசிசம் என்றால் நாங்கள் பாசிஸ்டாகவும் ராசிஸ்டாகவும் இருங்க விரும்புகிறோம். இந்த மக்களுக்கு எதிராக நடக்கிற திட்டங்களுக்கு எதிராக நாங்கள் போராடுவது உங்களுக்கு வலிக்குதா? நாங்கள் போராடுவோம். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரே வித்தியாசம் தான். மக்களுக்கு எதிராக சட்டம் போட்டு மக்களை அடக்குவது பாஜக, மக்களுக்கு எதிராக திட்டம் போட்டு நிலங்களையும் வளங்களையும் பறிப்பது திமுக. இவ்வளவுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு. இதெல்லாம் பேசுறீங்களே, சீமான் மட்டும் என்ன செஞ்சுட்டாரு? சீமான் மட்டும் என்ன பண்ணிட்டாரு? என்ன பண்றாரு? நான் எத்தனை ஆர்ப்பாட்டம் போட்டு கத்துறாரு. எங்களுக்கு வேற என்ன இருக்கு இந்த நாட்டுல? வெறுமனே ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் மட்டும்தான் இந்த நிலத்தில் எங்களால செய்ய முடியும்னு நீங்க வச்சிருக்கீங்க, இப்படிதான் வச்சிருக்கீங்க. சீமான் அவர்களும் அவருடைய தம்பி தங்கைகளும் இந்த நிலத்தில் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்று எங்களால் பட்டியலிட முடியும். ஸ்டாலினும் உதயநிதியும் கருணாநிதியும் என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு எங்களால் பட்டியலிட முடியுமா?
எங்கெல்லாம் ரத்தம் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு இளைஞன் ஓடி போய் ரத்தம் கொடுப்பான், சீமானின் தம்பியா இருப்பான். எங்கெல்லாம் கனிம வளங்கள் கொள்ளை போகிறதோ, கும்மிடி பூண்டி போற எங்கெல்லாம் கனிம வளங்கள் கொள்ளை போகிறதோ அதை எதிர்த்து ஒருத்தன் குரல் கொடுப்பான். அந்த சீமானின் தம்பியா தான் இருப்பான், வேற எவனாவும் இருக்க மாட்டான். சவாலிட்டு சொல்றேன், சீமானின் தம்பியால் மட்டும்தான் போராடுவதற்கான துணிவையே உண்டாக்க முடியும். இப்படி எங்கெல்லாம் செடிகள் மரங்கள் நட்டு கொண்டிருக்கிறவன் அவெல்லாம் சீமானின் தம்பியா இருப்பான். வல்ல சீமானின் தம்பி. ஒரு காலத்தில் இருக்கும் எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ, அச்சுறுத்தல் நடக்கிறதோ அதை கண்டு நீ கோவப்படுவாயானால் நீயும் என் தோழனே என்று சேகுவேரா சொன்னார். எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ, அக்கிரமம் நடக்குதோ அதை எதிர்த்து ஒருத்தன் கோபப்படுவான், அவன் சீமானின் தம்பியா இருப்பான். சீமானின் தம்பியா இருப்பான். இதைதான் சீமான் சாதிச்சார். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி சாதித்தது என்ன? எங்கெல்லாம் திருட்டு நடக்குதோ அவன் திமுக காரனா இருப்பான். எங்கெல்லாம் மலையை வெட்டப்படுறானோ அவன் திமுக காரனா இருப்பான். எங்கெல்லாம் கற்பழிக்கிறானோ அவன் திமுக காரனா இருப்பான். எங்கெல்லாம் திருடுறானோ, எங்கெல்லாம் டாஸ்மாக பத்து ரூபாய் ஏற்றி விற்கிறானோ அவன் திமுக காரனா இருப்பான், அமைச்சரா இருப்பான். அவனுக்கு கலைஞர் விருது கொடுப்பாங்க. கலைஞர் விருது சரியா கொடுத்துருக்காங்க. சரியா ஜெகத் ரட்சகனுக்கு கலைஞர் விருது. தொண்ணூறு கோடி இந்த பக்கம் அபராதம், இந்த பக்கம் விருது, கலைஞர் விருது. ஏன்? கலைஞர் ஊழல் செய்தவர், கருணாநிதி ஊழல் செய்தவர். ஊழல் செய்தவனுக்கு ஊழல் செய்தவருடைய விருது அதான் கருணாநிதி விருது, கலைஞர் விருது. அதுதான் இதைதான் இந்த திமுக செஞ்சது. இப்போ நேற்று தீபாவளி தமிழ்நாட்டுல என்ன நேற்று தீபாவளி? எங்க ஐயா துணை முதல்வர் ஆனதுதான் எங்களுக்கு தீபாவளி. கேடு கட்ட கேவலமாக இருக்கலாம். இல்லைன்னா உண்மையில திமுக காரனா? உண்மையான திமுக காரன் உதயநிதி துணை முதல்வரா ஏற்பானா? உண்மையான திமுக காரன் ஏற்பானா? என்ன என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி? நயன்தாராவோட நடிச்சா துணை முதல்வரா இல்லாம, நிவேதா பெத்துராஜோட நடிச்சா துணை முதல்வரா இல்லாம, துணை முதல்வராவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் இல்லாதவன் உதயநிதி. இவன் என்ன தகுதி இருக்கு? இவனை போய் துணை தமிழ்நாட்டுன்னு சொல்றதுக்கு கேவலமா இருக்கியா? நாற்பத்தி ஆறு வயசுல ஸ்டாலினுடைய பிள்ளை என்பதனாலேயே எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்த நான் வீரஞ்சறிஞ்ச மக்கள், புலிக்கொடி ஏந்தி நிற்கிற மக்கள் எனக்கு கேவலமா இருக்கு. திமுக காரருக்கு எப்படி பெருமையா இருக்குன்னு தெரியல. இவன் பெருமைப்படுறான், தீபாவளி கொண்டாடுறான். வெக்கங்கட்ட கேவலகட்ட திமுக காரன். கனிமொழிக்கு இல்லாத தகுதியா உதயநிதிக்கு வந்துருச்சு? ஆராசாக்கு இல்லாத தகுதியா உதயநிதிக்கு வந்துருச்சு? துரை முருகனுக்கு முருகனுக்கு இல்லாத தகுதியா உதயநிதிக்கு வந்துருச்சு? இவன் ஒரு முதல் முறையா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவனுக்கு அமைச்சர், துணை முதல்வர். செந்தில் பாலாஜி வெளியே வந்து ரெண்டு நாள் ஆகல, அதே துறை, அதே இலாக்கா, அதே அமைச்சர். மக்கள் எவ்வளவு முட்டாளா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? அவன் எவ்வளவு முட்டாளா நினைக்காம அதே துறையை அதே அமைச்சர் பொறுப்பை அவங்களுக்கு கொடுப்பாங்க.
இதே துறைக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாங்க. எவ்வளவு திமிர் இருக்கும்? அந்த திமிர் தமிழர் ஆகியவங்களுக்கு ஏன் இல்ல? ஏன் இல்ல? இதையெல்லாம் செய்யறவங்களுக்கு திரும்ப திரும்ப ஒட்டு, திரும்ப திரும்ப ஒட்டு. ஒன்றே ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். சீமானை போல் நின்று, சீமானை போல் சட்டை அணிந்து, சீமானை போல் பேசுகிற எங்களுக்கு தமிழரசு போல செய்யறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஒரே ஒரு நீதிதான், அறம் தோற்றால் மரம் எழும். தந்தை செல்வா என்ற அறம் தோற்றது, பிரபாகரன் என்ற மரம் எழுந்தது. அதேதான் சொல்றோம். இங்க இருக்கக்கூடிய சீமான் என்னும் அறம் தோற்க நேருமே ஆனால் இந்த மரம் எழும். அந்த மரம் எங்களைப் போல இளைஞர்களாலே எழும். இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியர், அலுவலர், அதிகாரி என்று பீட்டிக் கொண்டிருக்கிற உங்கள் எவராலும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த மரத்தை பார்த்து அரசு இயந்திரம் பயந்து சதறி ஓடும். அன்னைக்கு இருக்கிற அன்னைக்கு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசு அதிகாரி, அரசு அலுவலர் இந்த இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இங்கே கூடியிருக்கிற என் தாய் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கங்கள். இறந்த காலத்துக்கும் வருங்காலத்திற்கும் இடையே மரணத்துக்கான போராட்டம் தான் புரட்சி என்கிறார் பிடல் காஸ்ட்ரோ அவர்கள். சமூகத்துக்காக போராடுங்கள், போராடவில்லை என்றால் எழுதுங்கள், எழுத முடி எழுதவில்லை என்றால் பேசுங்கள், பேச முடியவிட்டாலும் பரவாயில்லை, உங்கள் பங்கிற்கு போராடுபவர்கள் தடுக்கவோ வீழ்த்தவோ வேண்டாம் என்கிறார் புரட்சியாளர் சேகுவேரா அவர்கள். இங்கே நடக்கிற திராவிட அரசியல் கட்சி சூழ்ச்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார், தந்திரத்தாலும் சூழ்ச்சியாலும் ஆட்சி செய்பவனை விட வெள்ளைக்காரன் நம்மை அடிமைப்படுத்தி துப்பாக்கியாலும் பீரங்கியாலும் ஆட்சி செய்பவனை மேலு என்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். இரண்டாயிரத்தி பதினாறில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை புகழ்ந்து ஊழல் குற்றச்சாட்டு, ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கிறார். அதுல ஒரு பாடல் வரிகள் ஒன்று சொல்றார். அப்பொழுது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அதிமுக இருக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவரை விமர்சிக்கிறார், இவ்வளவு குற்றம் இருக்க அவர் மேல, இவ்வளவு ஊழல் செஞ்சிருக்காரு, அடுக்கடுக்கா வைக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஒன்றா இரண்டா என்ன சொல்ற அப்படின்னு ஒரு பாட்டா இருக்குன்னு பாடுறாரு. அது மாதிரி கும்மிடிப்பூண்டி ஒபுலாபுரம் அந்த பாப்பன் குப்பம் அமைந்திருக்கிற அந்த தனியார் நீர்நிலைகளை ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அதை எதிர்த்து தான் நம்ம போராட்டம் பண்றோம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிருச்சு. அந்த நீர்நிலைகளை அவங்களுக்கு ஒப்படைச்சிருங்க, பொது அரசு சொத்தை ஒப்படைச்சிருன்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கிற வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை அதை மறுக்குது.
இது எப்படி இருக்கு பாருங்க. இதான் இது தந்தை பெரியார் அவர்களை முன் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அரசியல் நடத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு துறையும் திராவிட மாடல் ஆட்சி அடிமைப்படுத்திருச்சு. காவல்துறையுமே இதே மாதிரிதான், பொதுப்பணித்துறை இதே மாதிரிதான். இதே மாதிரி சொல்லணும்னா ஒன்றா இரண்டா என்ன சொல்ற அப்படின்னு ஒரு பாடலே இருக்கு. ஐயா ஸ்டாலின் வழியிலே பாடணும்னா நீங்க சிந்திச்சு பாருங்க. இது ஒண்ணுமே இல்ல. திராவிடன் ஆரியன் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிற வரை தமிழர் நம்ம எல்லாம் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதி, தீண்டாமை, மதுமத போதை, தண்ணிய அடிமைத்தனம் இது ஏதும் இல்லாத ஒரு நாடாக நீங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்த தவிர ஒரு வழி இல்லை. தமிழ்நாட்டை ஆள துடிக்கும் தமிழ்நாட்டை ஆள துடிக்கும் ஆரிய பார்ப்பனர்களிலிருந்து நாட்டை நாட்டை நாம் வலுவாக்க வேண்டும் என்று திராவிட கட்சி கூட்டத்தில் இருந்த குரல் எழுந்தது. தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திராவிடத்தை வேரோடு சாய்க்க வேண்டும் என்று ஆரிய பார்ப்பனர்கள் கூட்டத்தில் இருந்த குரல் எழுந்தது. கடைசியா தமிழர் கூட்டத்தில் இருந்து குரல் எழுந்தது. வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் நம்பிக்கை உண்டு என்று நம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்கள் முழக்கம் வைத்திருக்கிறார். நாம் இந்த மாவட்ட ஆட்சியர் முன்பு இந்த நீர்நிலைகளை அரசு நிலைகள் பிரித்து தர வேண்டும் என்று நாம் போராட்டத்தை வலியுறுத்துகிறோம். மாவட்ட ஆட்சியரை இதை மறுக்கணித்தால் மாவட்ட ஆட்சியரை எதிர்த்து நாம் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று நடத்துவோம் என்று வலியுறுத்துகிறோம். தகப்பன் என்பவன் என்னை பெற்றவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் தன் ரத்தவனாக இருக்க வேண்டும். என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது, என் மொழி உணராத எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.